புதுச்சேரி உரிமை மீட்பு கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு இயக்க தலைவர்கள் ஒன்றிணைந்த ஆலோசனைக் கூட்டம் பத்து ரூபாய் சட்ட இயக்க நிறுவன தலைவர் ரகு தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி உரிமை மீட்பு கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு இயக்க தலைவர்கள் ஒன்றிணைந்த ஆலோசனைக் கூட்டம் முருங்கம்பாக்கம் திரௌபதி அம்மன் கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டமானது பத்து ரூபாய் சட்ட இயக்க நிறுவன தலைவர் ரகு என்கின்ற ரகுராமன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் புதுச்சேரியை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லவும் புதுச்சேரி மக்களின் உரிமைகள் காக்கவும் பற்றிய பல்வேறு கருத்துகள் இயக்க தலைவர்களால் கலந்துரையாடப்பட்டது. இதில் அனைத்து சமூக அமைப்புகள், தன்னார்வலர்கள், கூட்டமைப்பு தலைவர் சித்தாந்தம், பகுஜன் சமாஜ் கட்சி மாநில செயலாளரும் கருணாநிதி தொண்டு அறக்கட்டளை நிறுவனர் கருணாநிதி, ஊராற்றல் கூட்டமைப்பு நிறுவனர் ஜெயராஜன், புதுச்சேரி புரட்சி காவலன் மக்கள் இயக்கம் தலைவர் ரமேஷ், புதிய சிறகுகள் இளைஞர்கள் முன்னேற்ற இயக்க தலைவர் செந்தில்குமார், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக செயலாளர் கோடீஸ்வரன், சாரல் பாய்ஸ் சுரேஷ், பாட்டாளி தொழிற்சங்க தலைவர் பாலாஜி, வழக்கறிஞர் ரவீந்தர் உள்ளிட்ட பல்வேறு இயக்க தலைவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் ஊழல் செய்பவர்களுக்கு எதிராக ஆதாரத்துடன் சிபிஐயில் புகார் கொடுப்பது, ஏரி, குளங்கள், நீர்நிலைகளை பாதுகாக்க தவறினால் தொடர்ந்து அதற்காக போராடுவது, மக்கள் உரிமைக்காக தொடர்ந்து குரல் கொடுப்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது.
ரகு ஐயா வந்து எப்படி தெரியும் அப்படின்னாக்கா, அவங்க ஊர்ல வந்து இந்த செட்டிப்புறம்னு ஒரு பிரச்சனை வந்து ஏற்பட்டுச்சு. நாங்களும் தான் போனோம் அந்த கிரவுண்டுக்கு. போயிட்டு ஏன் வந்து இந்த மிஸ்டேக் ரொம்ப திட்டினாங்க, ஏன் மறுபடியும் வந்து முறைப்படுத்துறது நிறைய விஷயம் வந்து இப்போ நம்ம கொண்டு போகிறோமோ பெரிய ஒரு நாட்டம் நாட்டம் தலையா மாதிரி. ஆ இப்படி ஒரு மனுஷன் நம்ம சின்ன வயசுல பார்த்து.